100 கிராம் 50 கிராம் இருக்கும். 100 கிராம் பண்ணி இறைச்சி, எலும்பு இல்லாத இறைச்சி, எலும்பையும் சேர்த்து போட்டு அது கணக்கு வராது. எலும்பை நீக்கிட்டு இறைச்சி எடுத்து நீங்க போட்டு அதுல எவ்வளவு கொழுப்பு வருகிறது என்று நீங்கள் பிரித்து எடுத்தீர்களேயானால் பன்றி இறைச்சியில் எவ்வளவு இருக்கிறது? 50%. 5 கிலோ பன்றி கறியில 2.5 கிலோ என்ன இருக்குது? கொழுப்பு இருக்கிறது. அதிகமான கொழுப்பு வந்து அந்த பிராணியில் இருக்கிறது. நீங்க புரிஞ்சு கொள்வதாக இருந்தால் நம்ம ஆடு இருக்குல்ல, உதாரணமா வித்தியாசம் தெரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி நம்ம ஆட்டுக்கறி சாப்பிடுறோம் இல்லையா, மட்டன் இருக்கு இல்லையா, மட்டன்ல எவ்வளவு கொழுப்பு இருக்கும் அப்படின்னு நம்ம எதை உணவாக அதிகமாக உட்கொள்றோமோ ஒரு ஆட்டையும் மாட்டையும் எடுத்துக்கொள்வோமே. ஆட்டை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் ஒரு கிலோ வந்து ஒரு 100 கிராமுக்கு வந்து எவ்வளவு இருக்கும்னா 17%. அதாவது ஒரு கிலோவுக்கு 170 கிராம். ஒரு கிலோவுக்கு எவ்வளவு இருக்கு? 170 கிராம் கொழுப்பு வரும். ஆட்டு இறைச்சி எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 500 கிராம் வரும் கொழுப்பு எதுல? பன்றியில. ஆனா ஆட்டு இறைச்சியில எவ்வளவு வருதுன்னு சொல்றான்னு கேட்டா ஒரு கிலோவுக்கு வந்து 170 கிராம், 17% 170 கிராம். அப்ப 170 கிராம் தான் அதுல கொழுப்பு இருக்கிறது. அது இந்த ஆட்டையே சாப்பிடக்கூடாதுன்னா டாக்டர் சில ஆட்களுக்கு என்ன செய்யறான்னா, கொலஸ்ட்ரால் வந்தவங்களுக்கு, கொழுப்பு வந்தவங்களுக்கு, மாரடைப்பு வந்தவங்களுக்கு, இதய நோய் சம்பந்தப்பட்டவர்களுக்கு டாக்டர் என்ன பண்றார்? ஆட்டுக்கறியை தொடாத, 17 தொடாதேங்கிறான். 17% தான் அதுல கொழுப்பு இருக்கிறது. அந்த 17% கொழுப்பே உனக்கு என்ன செய்யாது, உனக்கு தாங்காதுப்பா, நீ சாப்பிடாத அப்படிங்கிறான். மாட்டை எடுத்துக்கிட்டீங்களா, மாட்டை எடுத்து பாருங்க, மாடை சாப்பிடாதுன்னு சொல்ல மாட்டான் டாக்டர். ரொம்ப முத்தி போன ஆளுக்கு தான் சொல்லுவான். ஏன் மாட்டுக்கறியில எவ்வளவு இருக்குது? 5% தான் இருக்குது. மாட்டுக்கறி எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா ஒரு கிலோவுக்கு 50 கிராம் தான் இருக்கும். ஒரு கிலோ மாட்டு இறைச்சியில கொழுப்புங்கிறது என்ன இருக்கு? கொலஸ்ட்ரால்ங்கிற அந்த கொழுப்பு சத்து இருக்குல்ல, அது எவ்வளவு இருக்கும்னு கேட்டா 50 கிராம் தான் இருக்கும். அப்ப ஒரு கிலோவுக்கு 50 கிராம்ங்கிறது எவ்வளவு, ஒரு கிலோவுக்கு 170ங்கிறது எவ்வளவு, ஒரு கிலோவுக்கு 500ங்கிறது எவ்வளவுன்னு பாருங்க. அப்ப இதுல அந்த இறைச்சி இப்படித்தான் இருக்குது என்று என்ன செய்யறான் விஞ்ஞானிகள் வந்து ப்ரூவ் பண்றான். அப்ப இந்த பன்றியுடைய இறைச்சி என்பது ஏன் இதெல்லாம் ஏற்படுது? ஒண்ணு வெளியேறாத காரணம். அதுல இருந்து வெளியேற வேண்டிய விஷயங்கள்லாம் வெளியே, இந்த கொழுப்பெல்லாம் அது கரைஞ்சிருக்கும். ஆடு மாடுகள்லாம் என்ன செஞ்சிரும்னா வியர்வையினால் உடம்பும் கூலா குளிர்ச்சி அடைவதோடு அதுல உள்ள கொழுப்புகளும் சேர்ந்து கரைந்து விடுகிற காரணத்தினால் அதுக்கெல்லாம் எப்படி இருக்கு? கம்மியா இருக்கு கொழுப்பு. அந்த கொழுப்பு மனித மாட்டு கொழுப்பே நமக்கு தாங்க முடியல. சில ஆட்களுக்கு மாட்டினுடைய கொழுப்பே அவர்களுக்கு ஏற்றது அல்ல, திங்கவே திங்காதீங்க, தொடாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்ப இது ஒரு முக்கியமா கவனிக்க வேண்டிய விஷயம். இது மனிதனுக்கு நல்லதா? வித்தியாசமான ஒரு படைப்பாது இருக்கிற காரணத்தினால இது ஒரு முதல் கேடு. 50% கொழுப்பு உள்ளது வந்து நம்ம உடம்புல சேர்ந்தால் அதிகமான வந்து இதய நோய்களை ஏற்படுத்தும் அப்படின்றது. இது வந்து ஏற்படுத்துமா? கணக்குப்படி இப்ப தெரியுது. நம்ம அறிவு கொண்டு தீர்மானிச்சிடலாம். என்ன தீர்மானிக்கலாம்?
17% இருக்கிறத நமக்கு தாங்க மாட்டேங்குது, 50% இருந்தா எப்படி நமக்கு தாங்கும், அது தாங்காதுன்னு சொல்லி நம்மளே முடிவு பண்ணிக்கலாம். ஆனாலும் புள்ளி விவரம் எடுக்கிறாங்க. எப்படி எடுக்கிறாங்க? பன்னியை ரொம்ப வெறுக்கக்கூடிய நாடுகள் எது, பன்னியை ரொம்ப விரும்பக்கூடிய நாடுகள் எது அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, ஹாலாந்து, டென்மார்க்கு இதெல்லாம் பன்னியை சக்க கூட போடக்கூடிய ஆட்கள் அந்த நாட்டில் உள்ளவன்லாம். இந்த மாதிரியான ரொம்ப பன்னி திங்கிற ஆட்கள்லாம் எங்க இருக்கிறான்னு போய் ஒரு சர்வே எடுக்கிறான். இந்த பன்னியை ரொம்ப வெறுக்கிறவன்லாம் எங்கிட்ட பார்க்க இருக்கிறான்னு கேட்டா அரபு நாட்டில் இருக்கிறான், முஸ்லீம் நாடுகள்ல. அவன் பன்னியை தொடவே மாட்டான். அவன் என்ன செய்யறான்னு கேட்டா நடுத்தரமா இந்தியாவை விட்டுவிட்டான். ஏன்னா இந்தியாவில் திங்கிறவனு திங்காதவன் கலந்துருக்கிறான், அதனால இதெல்லாம் விட்டுவிட்டான். பன்னியை அறவே தொடாதவன் இருப்பாரு பாருங்க, அந்த நாட்டில் உள்ள மக்களையும் பன்னியை வந்து ரொம்ப எதுக்கெடுத்தாலும் பன்னியை சாப்பிட்டுட்டு இருப்பானே அந்த நாட்டு மக்களையும் வந்து ஒரு ஆய்வு பண்றான். அந்த இதய வீக்கம், இதயம் வந்து சைஸ் பெருசாயிடுறது. அந்த இதய வீக்கம்ங்கிற நோயினால அந்த நிறைய பேர் செத்துக்கிட்டு இருக்கிறாங்க. எங்க இந்த மாதிரி பன்னிக்கறி அதிகமா திங்கக்கூடிய நாடுகள்ல ஒப்பிட்டு பார்க்கிறான். இதய வீக்கம்ங்கிற நோயினால் 1 லட்சம் பேர் இருக்கான்னு வைங்களேன், ஐரோப்பால 1 லட்சம் பேர் இருக்கான்னு வைங்களேன், அதுல வந்து ஒரு 100 பேர், ரெண்டுலையும் சேர்ந்து 100 பேரு இதய வீக்கத்துல செத்தான்னு சொன்னா அங்கிட்டு 1 லட்சம் அங்கிட்டு 1 லட்சம் எடுத்துக்கிடுவோம். அதுல மொத்தத்துல 100 பேர் என்ன செய்யறான், இதய வீக்கத்தினால இதயம் பெருசாகி விடுவது. இதயம் பெருசாகி போன நோய் காரணமாக மரணம் ஏற்படும் பாருங்க. இதயம் பெருசான மரணம் வந்துடும்ல. இதயம் வந்து அது கூட கேப்போட இருந்தா தான் பம்பிங் பண்ண முடியும். அப்படி ஊதிக்கிருச்சுன்னா எப்படி அமுக்கும்? ஊதிக்கிருச்சுன்னா அதுக்கு கேப் இருக்காது. கேப் இருந்தா தான் உங்களுக்கு ரத்தத்தை அமுக்கி அமுக்கி விடும். கேப் இல்லாத அளவுக்கு இதயம் ஊதிக்கிருச்சுன்னு சொன்னா அது வந்து இதயம் வந்து உடம்புக்கு சப்ளை பண்ண முடியாது, விரிய முடியாது. விரிஞ்சி சுருங்குற அளவுக்கு இப்படி இருக்கணும், அப்படிதான் விரிய முடியும். இப்படி வச்சுட்டு ஒரே அமுக்கி பிடிச்சுன்னா, இப்படி வச்சு ஒரே அடி நின்றுச்சுன்னா என்ன செய்யாது, பம்பிங் நடக்காது. பம்பிங் இல்லாத காரணத்தினால என்னவாகிறாங்கன்னா சீக்கிரமே செத்து போயிடுறாங்க. இது வந்து இந்த பன்றி சாப்பிடக்கூடிய நாடுகள்ல இதயம் பெருசாகி போய் ஊதி போய் சாகக்கூடியவர்கள் வந்து 80% என்றால் இதுல 20% இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றான். ஏன்னு கேட்டா இவன் இதை அரபு நாட்டை பண்ணதுனால இப்படி இருக்கிறான். ஏன்னாட்டா இவன் பண்ணியை திங்காட்டா கூட நல்ல ஒரு ஆள் ஒரு ஆடை திம்பான், ஒரு ஆள் வந்து ஒரு ஆட்டை திம்பான், அதனால ரொம்ப கொழுப்பு ஏறுது. அவன் 3 ஆடு திண்டா ஒரு பண்ணிக்கு சமமா போயிரும்ல, 17% இருக்குல்லங்க. 3 ஆடு திண்டான்னு சொன்னா கொழுப்பு கணக்குல என்ன ஆயிருது, 50% முடியாது மாதிரி இல்லையா? அப்ப அந்த மாதிரியான ஒரு நாட்டுல போய் எடுத்துட்டான். நம்மள மாதிரி ஏழை பாளைய டெஸ்ட்டுக்கு எடுத்தான்னு வைங்க, நம்ம 0 அவன் 100 இருப்பான். நம்ம எவ்வளவு இருப்போம்? நம்ம 0 தான் இருப்போம். இதயம் வாங்கி சாப்பிடக்கூடியவர்கள். ஏன்னா நம்ம என்ன பெருநாளைக்கு ஒரு அரை கிலோ கறியா வாங்கி சாப்பிடுவோம். அப்படி அவன் என்ன செய்யறான், டெய்லி ஒரு 3 ஆடை சாப்பிடுறான். அந்த மாதிரி சாப்பிடுறவனை போய் ஆய்வுக்கு எடுத்துக்கிட்டாங்க. அதனால யாருக்கு இந்த சதவீதம் கூட வருது, இல்லைன்னா என்ன இருக்காது, இவ்வளவு கூட இருக்காது, இதோட ரொம்ப குறைவா இருக்கும். அப்ப நம்ம பார்க்கிறோம் இந்த கேடு அதிகரித்ததற்கு எது காரணம்?
அது இதை இந்த பன்னியை தவிர வேற அவனுக்கு இவனுக்கு பெரிய வித்தியாசம்லாம் கிடையாது. விளங்குதா? அதுதான் முக்கியமான காரணம் என்று சொல்லி அதை ஆராய்ச்சி பண்ணி என்ன செய்யறாங்க, இப்ப கண்டுபிடிச்சு சொல்றாங்க. இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அடுத்தது என்னன்னு கேட்டா, பன்றியுடைய இறைச்சியில வந்து ஒரு நாடா புழுன்னு ஒரு புழு இருக்கிறது. ரொம்ப சின்ன ஒரு புழு இருக்கிறது. அது அந்த புழு வந்து அந்த இறைச்சியிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த புழுவை எல்லாம் வெளியேறுவது கிடையாது, சாவுறதும் கிடையாது. அந்த நாடா புழுவுடைய ஒரு தன்மை என்னன்னு கேட்டா, எவ்வளவு வெப்பத்திலையும் அது மட்டும் சாவாது. ஒரு இறைச்சியை நம்ம வேக வச்சோம்னு சொன்னா அதுல கிருமியோ மற்ற எதுவோ இருந்தாலும் செத்துருமா இல்லையா? செத்துரும். சமைக்கிற அளவுக்கு உள்ள அந்த வெப்பத்தை நம்ம கொடுத்தோம்னு சொன்னா அதுல கிருமிகள் இருந்தா கூட அது நினைஞ்சிரும். அதுக்கு தானே சமைக்கிறோம். சமைப்பதன் மூலமாக அது காய்கறியா இருக்கட்டும், ஆடு மாடு எதுவா இருக்கட்டும், எந்த பொருளாக இருந்தாலும் சமைச்சிட்டோம்னு சொன்னா அதுல உள்ள கிருமி என்னஞ்சிரும், செத்து போயிடும். அப்ப கிருமிகள் எதுவும் வாழ முடியாது. இந்த நாடா புழு, பன்றி இறைச்சியில் இருக்கக்கூடிய இந்த நாடா புழு மாத்திரம் அது எப்படிப்பட்ட தன்மை உள்ளதா இருக்குன்னா, எவ்வளவு பெரிய ஒரு வெப்பத்திலையும் அது சாவவே சாவாது. அந்த இறைச்சியை நீங்க எத்தனை ஒரு 24 நாளைக்கு அதுல வேக வச்சுட்டு நெருப்புலே போட்டு எடுத்தாலும் சரிதான், அது கரையிற அளவுக்கு நீங்க எடுத்தாலும் சரிதான், இறைச்சி வேண்டா கரையுமே தவிர அதுல இருக்கக்கூடிய நாடா புழுக்கள் வந்து என்ன செய்வதில்லை, சாவது. அதிகபட்ச வெப்பத்திலையும் ஒரு சாகாத ஒரு பொருள் ஒரு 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 பிராணியுடைய இறைச்சியில இருக்குன்னா அது எப்படி மனுஷன் திங்கலாம்? அது போய் உள்ள போனா நமக்கு இந்த வெப்பத்திலையும் சாவாத ஒண்ணு நமக்குள்ள போய் என்ன வேலையெல்லாம் செய்யும் அப்படின்னு யோசிக்கணுமா இல்லையா? அப்ப அந்த எவ்வளவு வெப்பத்திலையும் சாவாத ஒரு கேடு தரக்கூடிய அந்த புழு வந்து எதுல இருக்குது? பன்றி இறைச்சியில் இருக்குன்னு சொல்லி அதுக்கு நாடா புழுன்னு சொல்லி அது பேர் வச்சிருக்கிறான். அப்ப இது ஒரு முக்கியமான ஒரு அடிப்படையான விஷயம். அப்ப இதனால என்ன ஏற்படுதுங்கிறான்னு கேட்டா, விஞ்ஞானிகள் ஆய்வு செஞ்சு சொல்றான், பன்றியுடைய இந்த இறைச்சியின் காரணமாக 66 நோய்கள் வருது. எத்தனை நோய்? 66 நோய்களுக்கு எது காரணங்கிறான்? இந்த பன்றி இறைச்சி காரணம். இன்னும் சொல்ல போனால் நீங்க டிவில எல்லாம் அடிக்கடி விளம்பரம் பார்ப்பீங்க. என்ன விளம்பரம் பார்ப்பீங்க? வீடுகளுக்கு அருகே பன்றிகளை வளர்க்காதீர்கள், படுபயங்கரமான மூளை காய்ச்சலுக்கு ஆளாகாதீர்கள். நம்ம நாட்டு டிவியில அரசாங்கத்திலும் தரக்கூடிய விளம்பரத்துல என்ன கொடுக்கறான்? வீடுகளுக்கு அருகே வந்து பன்றியை வளர்க்காதீங்க, படுபயங்கரமான மூளை காய்ச்சலுக்கு நீங்கள் ஆளாகாதீர்கள், பலியாகாதீர்கள்ங்கிறான். அப்ப இந்த மூளை காய்ச்சல் ஒரு காய்ச்சல் பரவுவது பாத்தீங்களா? அதுக்கெல்லாம் முக்கியமான காரணம் என்னன்னு கேட்டா, இந்த பன்றியோட நெருக்கமாக பக்கத்தில் வாழ்வதுதான். திங்கிறது கூட இல்ல, பக்கத்துல இருக்கிறதுனாலயே அந்த பன்றிகள் மூலமாக இந்த மூளை காய்ச்சலுக்கு உரிய அந்த கிருமி ஏன்னு கேட்டா அது எதனால வருது? இதுல வந்து வித்தியாசமான இறைச்சி, அதுக்கு வித்தியாசமான ரத்தம், கழிவுகள்லாம் வெளியேறாத ஒரு உடம்பா இருக்கிறது. அதுல போய் கொசு உட்கார்ந்து அதை குடிச்சிட்டு வந்து உங்களை ஒரு போடு போட்டோம்னா அதுல எடுத்துட்டு சரக்கு சப்ளை பண்ணிடுது. வேற ஒண்ணும் கிடையாது. வீட்டுக்கு அருகே வளர்க்கறதுனால அது என்ன பிரச்சனை? திங்கலாம் இல்லை. நம்ம பன்றியை சாப்பிட கூட வேணாம், நமக்கு பக்கத்துல வளர்த்தோம்னாலே போதும் அந்த பன்றியுடைய ரத்தம் வித்தியாசமான சுத்தப்படுத்தப்படாத ரத்தமாக இருக்கிறது. அதனுடைய இறைச்சி வந்து சுத்தப்படுத்தப்படாத, இயற்கையாக அல்லாஹ் எல்லாத்தையும் சுத்தமாக்குறான்ல, அந்த மாதிரியான சுத்தமாக்கக்கூடிய செக்ஷன் இல்லாத காரணத்தினால படிச்சவனுக்கு எல்லாம் தெரியும்ல. இதெல்லாம் முக்கியம் கவனிக்க வேண்டிய. இது எப்படி நமக்கு தெரியுது? அல்லாஹ் 14 நூற்றாண்டுக்கு வந்து எப்படி தெரியும்? நமக்கெல்லாம் தெரியாது. எவன் இந்த செக்ஷனை எடுத்தான் அவனுக்கு தெரியும்ல. இந்த பன்றிக்கு இந்த நம்ம இதெல்லாம் வைக்கல, இதனுடைய ரிசல்ட் இப்படித்தான் இருக்கும்னு அவனுக்கு தெரியுமா இல்லையா? அதனால நமக்கு ஹராம்னு சொல்றான். இது இறைவனுடைய மார்க்கம் அல்லாஹ் அந்த காரணத்தினாலதான் அவனுக்கு இதெல்லாம் தெரியுது. முகமதுக்கு இதை சொல்ல இயலாது, மனிதருக்கு இதை சொல்ல இயலாது. 1400 வருஷத்துக்கு முந்தி வந்த எந்த மனிதராலும் இதை சொல்ல முடியாது. அப்ப என்ன செய்யறான்? இந்த பன்றியில வந்து கொசுக்கள் வந்து போய் கடிச்சிட்டு வந்து நம்ம மேல வந்து உட்காருமையான, நம்மளையும் கடிக்குமையானால் மூளை காய்ச்சல் வந்துவிடும். ஏன்? அதுல உள்ள ரத்தத்துல மூளை காய்ச்சல் தர